பிரித்தானிய அரசாங்கம் இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது என்ன முக்கியமான அறிவிப்பு என்று சொன்னால், இப்போ பிரித்தானியாவுக்கு வந்து அகதி தஞ்சம் கேட்டு வருபவர்கள் இருக்கிறார்கள் தானே, அந்த அகதி தஞ்சம் கேட்டு வருபவர்களுக்கு பிரித்தானிய அரசாங்கத்தால் பலவிதமான சலுகைகள் வழங்கப்படும். அந்த சலுகைகளில் ஒரு சலுகையை வந்து பிரித்தானிய அரசாங்கம் நிறுத்த போகுது. எப்போ நிறுத்த போகுதுன்னு சொன்னால், அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திலிருந்து அது நிறுத்தப்பட போகுது. அது என்ன சலுகை, அது சம்பந்தமாகத்தான் இந்த காணொலியில விரிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். ஒரு ஊடகம் ஒன்று, பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஊடகம் செய்த ஒரு சீக்ரெட் ஆபரேஷன், ஒரு ரகசிய நடவடிக்கையை அடுத்துதான் இந்த ஒரு சட்ட மாற்றத்தை பிரித்தானிய அரசாங்கம் கொண்டு வர இருக்கின்றது. என்ன நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக பார்க்கலாம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல இந்த உலகத்தில் நம்மை சுற்றி நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அகதி தஞ்சம் கேட்டு பிரித்தானியாவுக்கு வருபவர்களுக்கு பிரித்தானிய அரசாங்கத்தால் சில பல சலுகைகள் வழங்கப்படும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுல மிக முக்கியமானது அவர்களுக்கான தங்குமிடம், அதாவது அடிப்படை வசதிகளுடன் கூடிய இலவச தங்குமிடங்கள் வந்து வழங்கப்படும். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் இப்போ கவுன்சில் டேக்ஸ் கட்ட தேவையில்லை, அல்லது பில்ஸுகள் வந்து பே பண்ண தேவையில்லை, இந்த மாதிரியான சலுகைகள் வழங்கப்படும். அதை விட கிழமைக்கு கிழமை வந்து காசு கொடுக்கப்படும், பிறகு போக்குவரத்துக்கு வந்து பாஸ் கொடுக்கப்படும். இந்த மாதிரி அடிப்படையான சலுகைகளை வந்து பிரித்தானிய அரசாங்கமே வழங்கி, அதாவது அவர்களுடைய அகதி அந்தஸ்து வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் வரைக்கும், அவர்கள் சட்டபூர்வமாக இங்கே வேலை செய்ய ஆரம்பிக்கப்படும் வரைக்கும் அந்த அடிப்படை சலுகைகளை வந்து பிரித்தானிய அரசாங்கம் வழங்கும் என்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒன்றுதான் வந்து டாக்ஸி சர்வீஸ். அது என்ன டாக்ஸி சர்வீஸ் என்று சொன்னால், இப்போ அகதி தஞ்சம் கேட்டு இருக்கிற ஒரு ஆள் வந்து ஒரு மருத்துவ தேவைக்காக ஒரு ஜிபிக்கு போகிற ரெண்டு வைங்கவன், அந்த ஜிபிக்கு போகிறதுக்கு வந்து அவர் டாக்ஸி புக் பண்ணி போகலாம். அந்த அதற்கான செலவை வந்து பிரித்தானிய அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும், அதாவது ஹோம் ஆஃபீஸை வந்து ஏற்றுக்கொள்ளும். இப்படியான ஒரு சலுகையும் வந்து அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதை வந்து நிறுத்துவதற்கு பிரித்தானிய அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. ஏன் அதை வந்து நிறுத்துவதற்கு தீர்மானிச்சிருக்குன்னு சொன்னா, அதில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான முறைகேடு. அந்த முறைகேடு சம்பந்தமாகத்தான் இதில் பார்க்க போகிறோம். இந்த முறைகேட்டை கண்டுபிடிச்சதே பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஊடகம், உங்கள் எல்லாருக்குமே தெரிந்த பிபிசி. பிபிசி தான் அதை கண்டுபிடிச்சிருக்கிறது. என்ன நடந்திருக்கிறது என்றதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதாவது ஒரு அகதி தஞ்சம் கேட்டிருக்கிற ஒரு நபர் ஒரு ஆள் வந்து ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கிறார். அவருக்கு வந்து ஜிபியில் அப்பாயின்மெண்ட். அப்போ அந்த ஜிபி அப்பாயின்மெண்ட்டுக்கு போகணும். டாக்ஸி வந்திருக்குது, டாக்ஸியில் ஏறி போயிருக்கிறார். இருநூற்றி ஐம்பது மைல் போயிருக்கிறார் அந்த டாக்ஸியில். அதுக்கு வந்து அறுநூறு பவுண்ட் செலவழிச்சிருக்கிறது ஹோம் ஆஃபீஸ். நீங்களே சொல்லுங்க, யூகேல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் எந்த பகுதியில் வாழ்ந்தாலும், லண்டனில் வாழ்ந்தாலும் சரிதான், லண்டனுக்கு வெளியில் இருந்தாலும் சரிதான், வேல்ஸில் இருந்தாலும் சரிதான், எங்கே இருந்தாலும் சரிதான், எங்களுடைய ஜிபி வந்து இருநூற்றி ஐம்பது மைலுக்கு அங்கால இருக்குமோ? கட்டசி வரைக்கும் இருக்காது. கட்டசி வரைக்கும் இல்லை, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மூன்று மைல், நாலு மைல், அஞ்சு மைலுக்குள்ளே தான் ஜிபி இருக்கும். அவ்வளோ மைலெல்லாம் போக தேவையில்லை, பக்கத்திலேயே இருக்கும் ஜிபி. ஓம் தானே? அப்படி இருக்கும்போது ஒரு ஹோட்டலில் தங்கி இருக்கக்கூடிய, உங்களுக்கு தெரியும், அகதி தஞ்சம் கேட்டு வாராக்களை வந்து பல இடங்களில் பிரித்தானிய அரசாங்கம் தங்க வச்சிருக்குது. அதில் ஒன்று தான் நீங்கள் இருக்கக்கூடிய சில ஹோட்டல்ஸ். ஏன்னு சொன்னால் இப்போ வெளியில் இடம் இல்லைன்னு சொன்னால் ஹோட்டல்ஸில் தங்க வைப்பினம். அதுக்குரிய சகல செலவுகளையும் வந்து ஹோம் ஆஃபீஸை வந்து ஏற்றுக்கொள்ளும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு அகதி தஞ்சம் கேட்ட ஒரு நபர் வந்து அவர் யார், அவருடைய பேர் என்ன, எந்த நாட்டில் இருந்து வந்தவர் என்று சொல்லி அந்த விதமான தகவல்கள் வெளியிடப்படையில வெளியிடவும் மாட்டினோம். ஆனால் அகதி தஞ்சம் கேட்டு ஹோட்டலில் இருக்கிற ஒரு ஆள் வந்து ஜிபி அப்பாயின்மெண்ட்டுக்கு போயிருக்கிறார். இருநூற்றி ஐம்பது மைல் தூரத்துக்கு வந்து டாக்ஸியில் போயிருக்கிறார். அப்போ அது ஒரு ஸ்கேம் தானே, அதுக்குள்ளே ஏதோ ஒரு முறைகேடு இருக்குது தானே. அதை வந்து பிபிசி கண்டுபிடிச்சிருக்குது. என்ன செய்திருக்குன்னு சொன்னால், பிபிசி தன்னுடைய ஊடகவியலாளர்களை அனுப்பி சில ரகசிய நடவடிக்கைகளை, சீக்ரெட் ஆப்ரேஷன்ஸை வந்து மேற்கொண்டிருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இங்கே நாட்டில் நடக்கிற நிறைய முறைகேடுகளை, அரசாங்கத்துக்குள்ளே நடக்கிற நிறைய முறைகேடுகளை வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் கண்டுபிடிக்குதோ இல்லையோ, அவர்களும் கண்டுபிடிப்பார்கள். ஆனால் அவையல் கண்டுபிடிக்கணுமோ இல்லையோ, இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து சும்மாவே இருக்காது. ஊடகங்கள் வந்து தங்களுடைய ரிப்போர்ட்டர்ஸை வந்து மாறு வேஷத்தில் அனுப்பி இந்த மாதிரி நிறைய சீக்ரெட் ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் செய்து, அதாவது புலனாய்வு ஊடகவியலாளர்களை அனுப்பி நிறைய நடவடிக்கைகளை, நிறைய விஷயங்களை வந்து அம்பலப்படுத்துவார்கள். அதில் ஒன்று தான் இப்போ பிபிசி இந்த விஷயத்தை வந்து அம்பலப்படுத்தி இருக்கிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், பிபிசி வந்து இதுக்கு முதல் நிறைய விஷயங்களை வந்து அம்பலப்படுத்தி இருந்தது. கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால், லண்டனில் இருக்கக்கூடிய மிக பிரபலமான ஒரு போலீஸ் ஸ்டேஷன், அதாவது சேரிங் கிராஸில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்து பிபிசி தன்னுடைய ரிப்போர்ட்டரை வந்து அனுப்பி, அந்த ரிப்போர்ட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் அங்கே வேலை செய்து, மாறு வேஷத்தில் போய் அங்கே வேலை செய்து, போலீஸார் கதைக்கிற கதைகள், அவியல் இன்டர்வல் டைமில் என்ன கதைக்கணும், லஞ்ச் பிரேக்கில் என்ன கதைக்கணும், ஆஃப் டியூட்டியில் வந்து என்ன கதைக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணி நிறைய தரவுகள் எல்லாம் சேகரித்து அது பெரிய பிரச்சனையை வந்து உருவாக்கி இருந்தது. அது நடந்து இப்போ கொஞ்ச காலம் கழிச்சு பிறகு இந்த ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்குதுன்னு சொன்னால், இங்கே இப்போ ஹோட்டலில் தங்கி இருக்கிற ஒரு அகதி தஞ்சம் கேட்கிற ஒரு ஆள் வந்து அவருக்கு ஜிபி அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு சொன்னால், அப்போ ஜிபிக்கு அவர் போகணும்னு சொன்னால் டாக்ஸியில் போகலாம். அந்த டாக்ஸிக்கு வந்து ஹோம் ஆஃபீஸ் வந்து காசு கொடுக்கும். அதுக்காக அவர் நேரடியாக டாக்ஸி புக் பண்ணி அப்படி போகிறது இல்லை. இந்த டாக்ஸி சர்வீஸ் நடத்துகிற கம்பெனிஸ் இருக்குன்னு தானே, ப்ரைவேட் கம்பெனிஸ் நிறைய இருக்குது தானே, டாக்ஸி கம்பெனிஸ் வந்து அவர்களுக்கும் ஹோம் ஆஃபீஸுக்கும் வந்து ஒரு டைஅப் ஒன்று இருக்கும், ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று இருக்கும். அந்த அடிப்படையில் வந்து ஹோம் ஆஃபீஸே சொல்லும், இன்ன ஹோட்டலில் தங்கியிருக்கிற இன்ன பேருடைய நபரை வந்து ஏற்றி கொண்ட இன்ன ஜிபியில் விழுங்கோன்னு சொல்லி டாக்ஸி கம்பெனிகளுக்கு சொன்னோன்னே, டாக்ஸி கம்பெனி என்ன செய்யும், அந்தந்த ஆர்டர் எடுத்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய டாக்ஸி டிரைவருக்கு அனுப்பி டாக்ஸியை வந்து கொடுக்கும். இதுதான் அந்த அடிப்படை சிஸ்டம். நான் நினைக்கிறேன் அந்த சிஸ்டத்தில் வந்து ஏதோ ஓட்டைகள் இருக்கும் போல இருக்குது, ஏதாவது முறைகேடுகள் செய்யலாம் போல இருக்கு. எனவே அதில் இடம்பெற்ற ஒரு முறைகேட்டை தான் இப்போ பிபிசி வந்து அம்பலப்படுத்தி இருக்கிறது. ஒரு நபர் வந்து இருநூற்றி ஐம்பது மைல் தொலைவில் பயணம் செய்து ஜிபிக்கு போறேன்னு சொல்லி உண்மையில அவர் ஜிபிக்கே போகலையாம். அவர் எங்கேயோலாம் சுற்றி அடிச்சு போட்டு வந்து அதன் மூலம் ஹோம் ஆஃபீஸுக்கு வந்து அறுநூறு பவுண்ட்ஸ் நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. இதுக்கு பிறகு பிபிசி என்ன செய்திருக்குன்னு சொன்னா, மாறு வேஷத்துல குறிப்பிட்ட சில டாக்ஸி டிரைவர்ஸை சூஸ் பண்ணி அவர்களுடைய டாக்ஸியில வந்து ஏறி போயிருக்கணும். போகைக்குள்ள வந்து சும்மா கதை கொடுத்துருக்கணும், பெம்பலா கதைக்கிறது தானே. அப்போ கதை கொடுத்துருக்கணும் போலடக்கு, எப்படி டாக்ஸி எல்லாம் போகுது, என்ன மாதிரி ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம் பெறுது, கட்டுப்படி ஆகுதா என்ன ஏதுன்னு காய்ச்சிருப்பினம் போலடக்கு. அப்போ டாக்ஸி டிரைவர்ஸ் மாதிரி தெரியாத பின்னுக்கு இருக்கிறது வந்து சாதாரண பேசஞ்சரா அல்லது பிபிசி ரிப்போர்ட்டரா, அவற்றை ஷர்ட்டுக்குள்ளே வந்து ஏதாவது ரெக்கார்ட் பண்ணுற கருவி இருக்கான்னு தெரியாதானே. அவையில அதை கவனிக்க போயிடும், கவனிக்கப்பட்டோம். அப்போ சும்மா பெம்பலா கதைக்கிற மாதிரி கதைச்சிருப்பினம் போலடக்கு. அதில் ஒரு டாக்ஸி டிரைவர் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார், தான் வந்து ஒரு நாளைக்கு பதினஞ்சு ட்ரிப் போகிறதாம், பதினஞ்சு ட்ரிப் இந்த ஹோம் ஆஃபீஸால் வழங்கப்படுற ட்ரிப் போகிறதாம், அதன் மூலம் ஆயிரம் பவுண்ட்ஸ் கிடைக்கும் என்று சொல்லி. அப்போ அந்த பிபிசி ரிப்போர்ட்டருக்கு வந்து டவுட் வந்துட்டுது, ஒரு நாளைக்கு பதினஞ்சு ட்ரிப் வந்து ஒரு டாக்ஸி டிரைவர் போறாருன்னு சொன்னால், அதுவும் ஹோம் ஆஃபீஸால் வந்து இந்த மாதிரி ஜிபி அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து ஆக்களை ஏற்றி ஏற்றி இறக்குறாருன்னு சொன்னால், ஒரு டிரைவருக்கே பதினஞ்சு ஆர்டர் வருதுன்னு சொன்னால் இதுக்குள்ள ஏதோ சம்திங் ரோங் இருக்குது. இப்போ எல்லாருக்கும் தான் வருத்தம் வரும், எல்லாரும் தான் ஜிபி அப்பாயின்மெண்ட் எடுத்து போக வேண்டியிருக்கும். அதுக்காக ஒவ்வொரு நாளுமே பதினஞ்சு பேரை ஒவ்வொரு நாளும் இடைவிடாமல் ஏற்றி கொண்டு போக முடியுமா? ஒவ்வொரு நாளும் அதில் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியுமா? அப்போ அதுக்குள்ள இன்னமோ பிரச்சனை இருக்குன்றதை அவர் கண்டுபிடிச்சிட்டார். அது ஒன்று. அதே மாதிரி இன்னும் ஒரு டாக்ஸி டிரைவர் இன்னும் ஒரு அதிர்ச்சியான வாக்குமூலம் ஒன்று கொடுத்துருக்காரு. என்னன்னு சொன்னா, கெட்விக் ஏர்போர்ட் இருக்கல்லோ, கெட்விக் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் எங்கேயோ அவர்களுடைய அந்த டாக்ஸி ஸ்டாண்ட் இருக்கும் போல இருக்குது, அங்கிருந்தான் அவையல் ஆப்ரேட் பண்ணினம் போல இருக்குது. அப்ப தன்னுடைய கம்பெனி வந்து தனக்கு சொல்லுமாம், நீங்கள் வந்து கெட்விக் ஏர்போர்ட்ல இருந்து ஒரு பேஷண்ட்டை ஏற்றுறதுக்கு ரெடிங் போக சொல்லி. ரெடிங் எங்கே இருக்குது? ஏன் ரெடிங் ஏரியாவில் வந்து டாக்ஸி ஒன்றும் இல்லையா, அல்லது டாக்ஸி சர்வீஸ் நடத்துகிற கம்பெனிஸ் ஒன்றும் இல்லையா? அப்போ இதுக்குள்ள இன்னும் ஒரு சுத்து மாத்தம் இருக்குது. அதாவது கெட்விக் ஏர்போர்ட்ல இருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு மைல் தொலைவில் இருக்குது ரெடிங் நகரம். அங்கே ரெடிங் நகரத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கிற ஒரு பேஷண்ட்டை ஏற்றி, அங்கே இருக்கிற ஒரு ஹோட்டலில் இருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டை ஏற்றி அதுக்கு பக்கத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஜிபியில் கொண்டு போயிட்டு ட்ராப் பண்ணுறதான் இவருடைய வேலை. அப்ப இந்த ஓர்டர்கள் வந்து வேணுமெண்டே செய்யப்படுது, வேணுமெண்டே டாக்ஸி டிரைவர்களுக்கு அந்தந்த கம்பெனிகள் சொல்லுதாம். இது வந்து டாக்ஸி டிரைவர் மாதிரி விடுற பிழை இல்லை, அவர்களுடைய கம்பெனி இருக்கு தானே, அவர்களை வேலைக்கு வச்சுக்கிற கம்பெனிஸ் அவர்கள் கொடுக்குற ஓர்டர் தான். ஒரு டாக்ஸி டிரைவர் சொல்றதானே, இன்னைக்கு இன்ன இடத்துக்கு போங்க, அங்கே போங்க, இங்கே போங்கன்னு சொல்லி. அப்போ டாக்ஸி டிரைவர் மாதிரிக்கும் அந்த ஒரு கொஸ்டின் வரும், என்ன ஏன் இவ்வளோ தூரத்துக்கு போய் சொல்லி நம்ம சொல்லி. ஆனால் அதில் வந்து கூட காசு வருமென்னும் போது அவர்களும் பேசாமல் இருப்பினும் போல இருக்கு. அந்த அடிப்படையில் வந்து கெட்விக் ஏர்போர்ட்ல இருந்து ஒரு டிரைவர் போயிருக்கிறார் ரெடிங்குக்கு. கிட்டத்தட்ட அப் அண்ட் டவுன் வந்து நூற்றி பத்து மைல் அவர் ஓடி இருக்கிறார் ஒரு பேஷண்ட்டை கொண்டு போய் அதுல இருந்து இதுல விடுறதுக்கு. இந்த தகவல் வந்து பிபிசி ரிப்போர்ட்டருக்கு வந்து கிடைச்சிட்டது. அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் கிண்டி பார்ப்போம்னு சொல்லி கிண்டி பார்த்தா இன்னும் ஒரு டிரைவர் சொல்லியிருக்கார், தான் ஒரு தடவை வந்து கெட்விக் ஏர்போர்ட்ல இருந்து சவுத் ஆம்டனுக்கு போகணுன்னு சொல்லி டாக்ஸியை கொண்டு சவுத் ஆம்டனுக்கு போயிருக்கிறார். அங்கே ஒரு பேஷண்ட்டை வந்து பிக் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஜீப்பில் கொண்டு ட்ராப் பண்ணுறதுக்கு. இது எப்படி சரியாகும், இது எப்படி சாத்தியமாகும் கேட்குற உங்களுக்கே வந்து அதிர்ச்சியாக இருக்கும். இதன் மூலம் அப் அண்ட் டவுன் வந்து இருநூற்றி எழுபத்தேழு மைல் வந்து தான் டாக்ஸி ஓடிக்காராம் இந்த ஒரு பேஷண்ட்டை கொண்ட ஜிபியில் விடுறதுக்கு. அப்போ இது முறைகேடு தானே. அப்போ இந்த எல்லா தகவல்களையும் வந்து பிபிசி கலெக்ட் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு ஒரு ரிப்போர்ட் ஒன்று தயாரித்து அதை வந்து அம்பலப்படுத்தினோடனே ஹோம் ஆஃபீஸுக்கு வந்து ஷொக் ஆயிட்டுது. இப்படியெல்லாம் ஸ்கேம் நடக்குமா, இப்படியெல்லாம் முறைகேடு நடக்குமான்னு சொல்லி. இப்போ என்னென்னு சொன்னால் அரசாங்கத்தால் வழங்கப்படுற சலுகைகள் இருக்குத்தானே, எங்களுக்கு வந்து நிறைய சலுகைகளை அரசாங்கம் தருது. அது வந்து இப்படித்தானே ஒரு அந்த பொன் முட்டை போடும் வார்த்தைன்னு சொல்லுவோம் தானே, அந்த மாதிரி பொன் முட்டை போடுற வார்த்தை என்ன செய்யும், ஒவ்வொரு நாளும் ஒரு முட்டை போடும், அதை எடுத்து போட்டு பேசாமல் இருக்கணும். அதை விட்டுட்டு பேராசைப்பட்டு நாங்கள் அதை வெட்ட வலிக்கிட்டோம்னு சொன்னால் அது வாத்து செத்து போடும்ன்றதான் அந்த கதை. அதே மாதிரி தான் இங்கே ஒரு சில ஆட்கள் ஒரு சில ஆட்கள் செய்கிற இந்த முறைகேடுகளாலையும் பிழைகளாலையும் தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பாதிக்கப்படுறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாரோ ஒரு சில ஆட்கள் பிளவிட்டதன் காரணமாக தான் இந்த புதிய சட்டத்தை வந்து அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துல இருந்து இந்த டாக்ஸி சர்வீஸ் வந்து இனி அசைலம் சீக்கர்ஸுக்கு வந்து கிடையாதுன்றதான். என்னன்னு சொன்னால் இப்போ பிபிசியோ இங்கே இருக்கக்கூடிய சேனல் ஃபோரோ மற்ற மற்ற ஊடகங்களோ வந்து சும்மா இருக்கவே மாட்டினோம். அவன் வேலை வந்து தனியாக சும்மா செய்தி சொல்லி போட்டு பேசாமல் இருக்கிறது மட்டும் அவன் வேலை கிடையாது. அவன் வேலையே இதுதான். எங்கெங்கெல்லாம் முறைகேடுகள் நடக்குது, எதை வந்து அம்பலப்படுத்தலாம், எப்படி ரகசியமான தகவல்களை வந்து எடுக்கலாம்ன்றதுல கண்ணும் கருத்துமா திரும்பினோம். எனவே இந்த டாக்ஸி ஓடுற டாக்ஸி டிரைவர் மாதிரி தெரியாத பின்னுக்கு இருக்கிற பேசஞ்சர் யாருன்னு சொல்லி அப்போ இவியல் வந்து நல்லா கதை சொல்லியிருக்கணும் போல எனக்கு. நான் அங்கே போனால் இங்கே போனால் ஒரு நாளைக்கு எனக்கு ஆயிரம் ரூபா வருது, பதினஞ்சு ட்ரிப் அங்கே ஓடுறேன், இங்கேருந்து சவுத் ஆம்டனுக்கு போகிறேன்னு சொல்லி எல்லா கதையும் சொல்லி முடித்தோடனே அவ்வளோத்தையும் வந்து பிபிசி கலெக்ட் பண்ணி எடுத்து இப்போ ஹோம் ஆஃபீஸுக்கு அறிவித்து இப்போ ஹோம் ஆஃபீஸ் இப்படியான ஒரு முடிவை எடுத்திருக்கிறது, இனிமேல் வந்து டாக்ஸி சர்வீஸ் கிடையாது என்று சொல்லி. எனவே இந்த ஒரு சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.